உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு தமிழ் புத்தாண்டு தனுசு ராசிக்கு எந்த மாதிரியான ஆண்டு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு தமிழ் வருடங்களில் அறுபது வருட தமிழ் வருடங்களில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக உதயமாகக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு புத சுக்கிர யோகத்தோடு பரிவர்த்தனா யோகத்தோடு எழுபத்தி ஐந்து சுப முகூர்த்தங்களோடு ஜனனமாகக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு தாறுமாறான நன்மைகளை தடங்கள் இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஆண்டாக, நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. அதாவது கடந்த காலங்களில் ஏருக்கு மாறான சூழல்கள் அல்லது எதிர்மறையான அமைப்புகள் அல்லது ஏமாற்றப்படக்கூடிய சூழல்கள் இருந்தது இல்லையா, அந்த மாதிரியான ஆகாத சூழல்கள் எல்லாம் அடியோடு விலகி உங்களுக்கு தோதான நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இதற்கு பல்வேறு காரணங்களை சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட தமிழ் புத்தாண்டு உதயமாகி சுமார் ஒரு மாத காலத்துக்கு அப்புறம் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய ராசி அதிபதி குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறது மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கும். ஏமாற்றம் இல்லாத ஏற்றங்களையும் எதிர்பாராத மாற்றங்களையும் நன்மையான விஷயத்தை உண்மையாக கொடுக்கக்கூடிய வல்லமைகளோடு தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது. சப்தம ஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது. சோதனைகள் எல்லாம் விலகி சாதனைகளை செய்து காட்டக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது. அதே மாதிரி ஆடம்பரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தமிழ் புத்தாண்டு உதயாதி நாளையில உச்சம் பெற்று இருக்கிறதுனால அச்சமில்லாத செயல்பாடுகள் உங்களுடைய மனசுல வந்து உறுதியாகவே செயல்படும். ஆதிக்கமான அமைப்பு அப்படிங்கிறத விட அதாவது ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவங்களும் தமிழ் புத்தாண்டில் அமையும். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு சாதாரண அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஆண்டாக, நிறைவேற்றி காட்டக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது. சுக்கிர பகவான் ஆடம்பரத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் தங்கம் சம்பந்தப்பட்ட தனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனா யோகத்தோடு யோகத்தோடு அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக பணபலம் தனபலம் அப்படிங்கிறத விட பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும். ஒரு சில குடும்பங்களில் வந்து கடந்த காலங்களில் அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. அதாவது தன்னுடைய குடும்பத்தில் வந்து வயசுக்கு வந்த பெண் இருக்குது, திடீர்னு வரன் வந்து திருமணம் உறுதியாச்சு அப்படின்னா எப்படி நம்ம நகை போட போகிறோம், எந்த மாதிரி செலவு பண்ண போகிறோம் அப்படிங்கிற திண்டாட்டம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான திண்டாட்டங்களுக்கெல்லாம் இடமில்லாமல் திடீரென்று பணம் கிடைக்கக்கூடிய அல்லது பண உதவி கிடைக்கக்கூடிய அல்லது வருமானம் கிடைக்கக்கூடிய, அதன் காரணமாக வெகுமானமாக திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய பெண்ணுடைய கல்யாணத்தை வந்து கொண்டாடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வருமானங்களை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான சந்தர்ப்பங்களாக மாறக்கூடிய சந்தோஷமான ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய நாளையில வந்து பத்தாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால பொதுவாக உத்தியோகத்தில் வந்து இடமாற்றங்கள் கொடுக்கக்கூடியது. அந்த இடமாற்றம் அப்படிங்கிறது கூட உத்தியோக உயர்வாக அமையக்கூடியது. உள்ளூரில் உத்தியோகம் பார்க்குற ஒரு சில பேர் வந்து வெளியூருக்கு வந்து மாற்றலாகிறது, அல்லது வெளி மாநிலங்களுக்கு வந்து உத்தியோகம் கிடைக்கிறது, அல்லது வெளிநாட்டில் வந்து உத்தியோகம் கிடைக்கிறது. இந்த மாதிரி வெகுமதியான சூழல்கள். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்தால் கூட, குடும்பத்தை விட்டு நீங்கள் மறைஞ்சிருந்தால் கூட, இந்த உலகத்துக்கு நாலு பேர்த்துக்கு தெரிஞ்சு வாழக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது. நீண்ட கால கடன் தொல்லையிலிருந்து ஓரளவு கடன் சுமை குறையக்கூடிய ஆண்டாக. கடந்த காலங்களில் கடன் வாங்கினது தப்பில்லை, ஆனால் அந்த கடனுக்கு வருமானம் பண்ணி கட்ட முடியாம கடனுக்கு கடனை வாங்கி கட்டியிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான கடுமையான சூழல்கள் விலகி பெருமையான வகையில் ஓரளவு வருமானங்கள் வந்து அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கௌரவமாக தவணை தொகைகளை கட்டக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். பிள்ளைகளை பொறுத்தளவுக்கு பெத்தவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் பாசம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பெத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை ஓரளவு அனுசரித்து போகக்கூடிய அமைப்பில் வந்து பிள்ளைகள் வந்துட்டு இருப்பாங்க. பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால, உங்களுடைய ராசி அதிபதியே புத்தர காரகனாக இருக்கிறதுனால ஒரு சில பிள்ளைகள் பெத்தவங்களை பற்றி மற்றவங்க கிட்ட பெருமையாக பேசப்படக்கூடிய அருமையான சூழல்களை ஆண்டு முழுவதும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய ஆண்டாகவும் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. கடந்த காலங்களில் உங்களுடைய குலசாமி கிட்ட என்னென்ன வேண்டுதல் வச்சீங்களோ அல்லது தெய்வத்துக்கிட்ட என்னென்ன பிரார்த்தனை வச்சீங்களோ அதுவெல்லாம் ஓரளவு நிறைவேறக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு மகத்தான சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய ஆண்டாகவும் தமிழ் புத்தாண்டு அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.